ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகட சக்கரன்மை பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று அரசு செய் படலம். இப்படலம் திருமால், பிரம்மா, இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்குரிய பணிகளை அளித்தும் அசுரர்கள் தங்கள் நகரங்களுக்கு காவலாக இருக்க செய்து அரசு புரிதலையும் கூறுகிறது. சூரபன்மன் தன் சிங்காசனத்தில் அமர்ந்து கொண்டு கம்பீரமாக ஒவ்வொருவருக்கும் ஒரு கட்டளை பிறப்பித்தான். முதலில் திருமாலுக்கு அவரை பார்த்து, நீர் என்னை பெற்ற காசிபரின் பாட்டன் ஆனாய், அதனால் நான் உம்மை அழைக்கும் பொழுதெல்லாம் விரைந்து இவ்விடம் வருவாயாக என்று கூறினான். பிரம்மாவை நோக்கி, இங்கு நீர் உன் புதல்வர்களுடன் என்னிடம் வந்து பஞ்சாங்கம் நாள்தோறும் மொழிந்து செல்வாயாக என்றான். சூரியனை பார்த்து, நாள்தோறும் எம் நகரத்தில் இளமையான கதிர்களை பரப்பி ஒளி வீசி திரிவாயாக என்று கூறினான். சந்திரனை நோக்கி, எம் நகரத்தில் இனி நாள்தோறும் தேய்வது வளர்வது இல்லாமல் முழு மதியாக இப்பெரிய நகரினை சுற்றி வருவாயாக என்றான். அக்னி தேவனை பார்த்து, நகரில் உள்ளவர்கள் சொல்லும் கட்டளையை ஏற்று செயல்படுவாயாக. நெருப்பில் எவரேனும் தொட்டால் தாமரை போல் குளிர்ச்சியை தருவாயாக என்றான். யமனை நோக்கி, எம்முடைய நகரத்தில் எதுவும் அழிக்காது பயந்து சுற்றி வருவாயாக என்றான். வாயுதேவனை பார்த்து, எங்கள் நகரில் உள்ளவர்கள் அணிந்து கலைந்த மாலைகள், ஆடைகள், வாசனை பொடிகள் விரைவில் பெருக்கி நீக்குவாயாக என்றான். வருணனுக்கு வாயுதேவன் அப்புறப்படுத்திய பின் தூய்மை செய்து சுத்தமாக்குவாயாக என்றான். இந்திரனை பார்த்து, நீ அறிவு மழுங்காமல் எம் நகரில் உள்ள பெருமக்கள் கூறும் கடமைகளை நிறைவேற்றுவாயாக என்றான். தன் நகரில் தன் மக்களுக்கு பணிவிடை செய்ய இவ்வாறு தேவர்கள் அனைவருக்கும் பணிகளை வகுத்து கொடுத்தான் சூரபன்மன். தேவதச்சனின் மகளான திருமகளைப் போன்ற பதும கோமலை என்ற பெண்ணை சுக்கிராச்சாரியார் ஆய்ந்து கூறி அவளை மணம் பேசி முடித்து முறைப்படி அசுரர்களும் தேவர்களும் சூழ திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்தான் சூரபன்மன். அதன் பின்னர் தேவர், அசுரர், கந்தர்வர், கின்னரர், இயக்கர், நாகர், கிம்புருடர் முதலானவர்களின் எண்ணற்ற பெண்களை திருமணம் செய்து கொண்டு பல மலர்களில் தேனை உறிஞ்சும் வண்டினை போல் இன்பம் துய்த்து வாழ்ந்தான் சூரபன்மன். சிங்கமுகாசுரனுக்கு யமனின் மகள் விபுதையையும் தாரகனுக்கு நிருதியின் மகள் சௌரியையும் மணம் செய்வித்தான். தம்பியர்கள் அவரவர் நகரம் சென்று 2 கோடி படைகள் சூழ வாழ வாழ்த்தி அவர்களை அவர்கள் நகரத்திற்கு அனுப்பி வைத்தான் சூரபன்மன். 2 கோடி தன்னுடைய படை வீரர்களை தீவுகள் தோறும் அமைக்கப்பட்ட நகரத்திற்கு அனுப்பி வைத்து அவர்களை பாதுகாவல் செய்ய சொல்லி அனுப்பினான். எல்லா இடங்களிலும் அசுரப் படைகளை நிரப்பி அசுரர் ஆட்சி புரிய தலைவர்களை நியமித்து வெள்ளக்கணக்கில் அசுரர்களை அனுப்பி மதில்கள், கோட்டைகள், வாயில்கள் தோறும் காவல்களை நியமித்து காவல் காக்க செய்ய ஆணையிட்டான். 10,000 வெள்ளப்படைகளை வீரமகேந்திரபுரத்தை காவல் செய்ய நியமித்தான். துர்குணன், தர்மகோபன், துர்முகன், சங்கபாலன், வக்ரபாலன், தீய மகிடன் முதலியவர்களை அமைச்சர்கள் குழுவாக நியமித்து தனக்கு உதவியாக நியமித்தான். சூரபன்மன் தேவர்கள் அசுரர்கள் போற்றுமாறு அரியணையில் வீற்றிருந்து அரசாட்சி செய்தான் என கூறி அரசு செய்படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் தேவரை ஏவல் கொள் படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மண் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.